கடலூர் எக்ஸ்பிரஸ் ராஜா கெஜா புயல் நம்ம செம்மடமுத்திலிருந்து வாங்கிட்டு போன கண்ணு. அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு கஜா புயல். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலினானப்பள்ளி மாதினானப்பள்ளி கன்று விடும் திருவிழா. முதல் பரிசு ஐம்பதனாயிரம். பார்த்துக்காங்க, இரண்டு பல்லு மட்டும் அனுமதி. Kaalayin Rasigan YouTube channel. அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், முழுசாக எடுத்து போடுறோம் வீடியோஸ் மொத்தம். மேகலா எக்ஸ்பிரஸ் அது ஓட முடிஞ்சுவாங்க. அஞ்சு செகண்ட் நாற்பத்தெட்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் நாற்பத்தெட்டு. டோக்கன் நம்பர் ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு கே பூசாரிப்பட்டி ஆய்வர் திக்கல் குரூப்ஸ் ஜூனியர். என்ன ஒரு ஓட்டம், சிறப்பான ஓட்டம், சின்ன கண்ணுக்குட்டி. அது ஓட முடிஞ்சுவாங்க. அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். காட்பாடி கருடா ஆறு செகண்ட் தொண்ணூத்தாறு பாயிண்ட். ஆறு செகண்ட் தொண்ணூத்தாறு. டோக்கன் நம்பர் ஐம்பத்தெட்டு. டோக்கன் நம்பர் எண்பத்தெட்டு பால்குரு கண்ணுக்குட்டி. அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒரு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒன்று. ஆறு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். ஆறு செகண்ட் ஐம்பத்தி மூணு. ஒட்டம்பேல சூப்பர் ஸ்டார். ஒட்டம்பேல சூப்பர் ஸ்டார் அது ஓட முடிஞ்சுவாங்க. ஆறு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட். டோக்கன் நம்பர் முப்பத்தஞ்சு லக்ஷனா எக்ஸ்பிரஸ். லக்ஷனா எக்ஸ்பிரஸ் அது ஓட முடிஞ்சாங்க. அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒரு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒன்று. டோக்கன் நம்பர் அறுபத்தஞ்சு தகபெலே தீட்சா. தகபெலே தீட்சா சின்ன கண்ணுக்குட்டி. என்ன ஒரு ஓட்டம், சிறப்பான ஓட்டம். ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு போதும் அந்த வயசுக்கு, சின்ன வயசு.
ஓஹோய் ராஜா அதோடு முடிஞ்சாக ஆறு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு. என்ன ஒரு ஓட்டம்! அது ஓடு முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் முப்பத்தெட்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் முப்பத்தெட்டு. நம்பர் தொண்ணூத்தெட்டு துடுகுநெல்லி அப்பு அப்பு துடுநெல்லி அப்பு. அது ஓடு முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட். டோக்கன் நம்பர் ஐம்பத்தெட்டு பெத்தம்பெட்டு வயசு பொண்ணு. நம்பர் எழுபத்தி ரெண்டு பழையப்பேட்டை சூப்பர் ஸ்டார். டோக்கன் நம்பர் ஐம்பத்தெட்டு பெத்தம்பெட்டு வயசு பொண்ணு வர தயார். வயசு பொண்ணு சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எழுபத்தஞ்சு. டோக்கன் நம்பர் நாற்பது அது ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் அறுபத்தொம்பது பாயிண்ட். ஆந்திரா சும்மா அது ஓட முடிஞ்சாக ஆறு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட். டோக்கன் நம்பர் எழுபத்தி மூணு நம்ம சத்யராஜ் இது, சாரி காமராஜ் இது. மின்னல் ராணி. மின்னல் ராணி அது ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் இருபத்தோரு பாயிண்ட். நம்ம காமராஜ் இது அஞ்சு செகண்ட் இருபத்தி ஒன்று. நம்பர் நூற்றி பத்தொம்போது திருப்பத்தூர் ஜூனியர் லிங்கேஸ்வரா. ஏழு செகண்ட் ஐம்பத்தெட்டு பாயிண்ட். நம்பர் பன்னெண்டு மரகதபுரா. நம்பர் பன்னெண்டு மரகதபுரா. அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். மரகதபுரா ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி நாலு காட்பாடி காலனி. பேர் சொல்லி விடுறாங்க காட்பாடி காளியன் ராணி. ஆறு செகண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட். ஆறு செகண்ட் முப்பத்தஞ்சு. சாதனப்பள்ளி முனேஸ்வரா.
என்ன ஒரு ஓட்டம், அது ஓட முடிஞ்சு அஞ்சு செகண்டு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் முப்பத்தி ரெண்டு. டோக்கன் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஆறு முத்துமாரி, அது ஓட முடிஞ்சு அஞ்சு செகண்டு எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எழுபத்தி ரெண்டு. டோக்கன் நம்பர் அறுபத்தி ரெண்டு மேல்பட்டி சிட்டுக்குருவி வர தயார். என்ன ஒரு ஓட்டம், சிட்டுக்குருவி சின்ன கண்ணுக்குட்டி, அது ஓட முடிஞ்சு அஞ்சு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட். டோக்கன் நம்பர் தொண்ணூற்றி ஒன்று நலகுண்டப்பள்ளி வால்மீகி மின்னல். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தொம்பது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தொம்போது சின்ன கண்ணுக்குட்டி. தாளைப்பள்ளி பசுபதி குரூப்ஸ் வர தயார். அஞ்சு செகண்டு ஜீரோ அஞ்சு பாயிண்ட். அஞ்சு செகண்டு ஜீரோ அஞ்சு point. Thalaipalli Pasupathi groups. Token number இரநூத்தி பதினொன்று ஆத்துக்காவே மகாராணி, அந்த அம்மா ஓடு முடிஞ்சு ஆகும் ஆறு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யார் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் போடுற வீடியோலாம் அப்பப்போ வந்துனே இருக்கும். அட்டல்லாத ஒரு கண்குட்டி. டோக்கன் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு பூந்தோட்டம் காவல்காரர் சுரேஷ் பேர். நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு, அது ஓட முடிஞ்சு ஆகும் அஞ்சு செகண்டு எழுபத்தி மூணு பாயிண்ட்டு. நம்பர் பதினஞ்சு போடம்பெட்டு கருப்பு சிங்கம் வர தயார். சிங்கம் சிங்கம் கருப்பு சிங்கம் குட்டி சிங்கம். போடம்பெட்டு கருப்பு சிங்கம், அதோட முடிஞ்சாகும் அஞ்சு செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட்டு. அஞ்சு செகண்ட் அறுபத்தஞ்சு. சின்ன கணக்குட்டி அட்டு இல்லாமல் சூப்பர் ஓட்டம். கொண்டோப்பநாயனப்பள்ளி சிவசக்தி, அதோடு முடிஞ்சுவாங்க ஏழு செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட்டு. டோக்கன் நம்பர் எழுபது, அதோடு முடிஞ்சுவாங்க ஆறு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட்டு. ஆந்திரா சிட்டு சிலக்கம்மா, ஆந்திரா சிட்டு சிலக்கம்மா லெப்ட்டு.
ஆந்திரா சிலக்கம் அது அந்த அம்மா ஓடு முடிஞ்சாக்க ஆறு செகண்ட் நாற்பது பாயிண்ட்டு. ஆறு செகண்ட் நாற்பது. டோக்கன் நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு மெட்டூர் புலி குரூப்ஸு. ஆமாம், இமல் ரெட்டியா. மெட்டூர் புலி குரூப்ஸ் அது ஓடு முடிஞ்சாக்க அஞ்சு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட்டு. நம்பர் இருபத்தி மூணு பிலோபாய். ஆறு செகண்ட் ஐம்பத்தெட்டு பாயிண்ட்டு. டோக்கன் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று மச்சக்கண்ணு குரூப்ஸு. சிறப்பான ஓட்டம் மச்சக்கண்ணு குரூப்ஸ். அது ஓடு முடிஞ்ச வாக்கம் அஞ்சு செகண்ட் எழுபத்தாறு பாயிண்ட்டு. டோக்கன் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழு ஒசூர் பூச்சி குரூப்ஸ் ஜூனியர். சிறப்பான ஓட்டம் பூச்சி குரூப்ஸ். அது ஓடு முடிஞ்ச வாக்கம் அஞ்சு செகண்ட் இருபது பாயிண்ட்டு. அஞ்சு செகண்ட் இருபது பாயிண்ட்டு. அஞ்சு செகண்டு எழுபத்தாறு பாயிண்ட்டு. டோக்கன் நம்பர் நாற்பத்தி ஒன்று கே புசார்பட்டி அழகுராணி வர தயார். கே புசார்பட்டி அழகுராணி அது ஓடு முடிஞ்ச வாக்கம் ஆறு செகண்ட் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. ஆறு செகண்ட் முப்பத்தி ரெண்டு. டோக்கன் நம்பர் நூறு காட்டினாம்பட்டி எம்ஆர் எம்ஆர் காலை. ஆறு செகண்ட் பதினேழு பாயிண்ட். ஆறு செகண்ட் பதினேழு. உள்ளூர் காலை அஞ்சு செகண்ட் எழுபத்தி நாலு. டோக்கன் நம்பர் நூற்றி எழுபது காட்டினாம்பட்டி ஜூனியர் வைகை புயல். டோக்கன் நம்பர் எழுபத்தி நாலு மேல்மலை பைபாஸ் பைபாஸ். நம்ம காமராஜ் கண்ணு மேல்மலை பைபாஸ் ஓர தயார். சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சவங்க அஞ்சு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் பதினெட்டு. ஆஹா, உன்ன வருதுடா. புறா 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 புறா. என்ன ஒரு ஓட்டம், சின்ன கல்குட்டி. ஆனா டோக்கன் நம்பர் நூற்றி பதினொன்று வர தயார்.
ஆறு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் பதினெட்டு. டோக்கன் நம்பர் எண்பத்தி ஏழு நெம்மம்பட்டு காளியம்மா வர தயார். ரசிகர் மன்றத்தில் நெம்மம்பட்டு காளியம்மா வர தயார். இது காளியம்மா இல்லை, கொட்டாப்புளி, கொட்டாப்புளி. அது ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் எழுபது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எழுபது பாயிண்ட். டோக்கன் நம்பர் அறுபத்தி மூணு வர தயார். நம்பர் அறுபத்தி மூணு அது ஓட முடிஞ்சாக ஆறு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறு. நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறு வர தயார். சின்ன கணக்குட்டி என்ன ஒரு ஓட்டம், சிறப்பான ஓட்டம். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தஞ்சு. டோக்கன் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு சாந்தம்பாக்கம் சத்திரியன் எக்ஸ்பிரஸ் வர தயார். அஞ்சு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் அறுபத்தி ரெண்டு. டோக்கன் நம்பர் நூற்றி இருபது கொண்டேப்பள்ளி சிலுக்கு வர தயார். சிலுக்கு அம்மா வர தயார். கொண்டேப்பள்ளி சிலுக்கு அந்த அம்மா ஓட முடிஞ்சாக ஆறு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி ஒன்று Kandikuppam Sabari express junior. Kandikuppam Sabarivasan அது ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் நாற்பத்தி எட்டு பாயிண்ட். சபரிவாசன் அஞ்சு செகண்ட் நாற்பத்தெட்டு. வாணியம்பாடி ஜூனியர் வாரிஸ் அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஆறு. டோக்கன் நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு வெள்ளக்குட்டை மாட்டு வியாபாரி காளை, சின்ன காளை.
மங்களகரமாக வெள்ளிக்கிழமை எங்கள் சிறப்பு செய்து கொண்டு
சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாக அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஆறு பாயிண்ட்.
எண்பத்தி ஆறு சிறப்போடு
செம்படமுத்தூர் ஜூனியர் கஜா புயல் வர தயார்.
நூத்தி எண்பத்தி இரண்டாம் காலை.
அஞ்சு செகண்ட் எழுபது பாயிண்ட். செம்படமுத்தூர் கஜா புயல்.
உள்ளூர் காலை சிறப்பான ஓட்டம்.
பதினோரு
டோக்கன் நம்பர் நூற்றி எட்டு நார்லக்கோட்டை பொல்லாதவன். நார்லக்கோட்டை பொல்லாதவன் அது ஓட முடிஞ்சுவாங்க ஆறு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
ஆறு முப்பத்தி மூணு நம்பர் பதினாறு
நம்பர் பதினாறு டோக்கன் நம்பர் பதினாறு பேரு கழுகு வர தயார். பிசு இல்லாம போகுது. சூப்பர் ஓட்டம், அழகான ஓட்டம். அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட். வெள்ளனுக்குப்பம் தனுஷ் அது ஓட முடிஞ்சுவாங்க அஞ்சு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். கெட்டூர் விவசாய மகன் குரூப்ஸ் அழகராணி ஜூனியர். கெட்டூர் விவசாய மகன் குரூப்ஸ் அழகராணி.
உடனே
கெட்டூர் அழகராணி அது ஓட முடிஞ்சாங்க அஞ்சு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் முப்பத்தாறு. கமாண்டர் பள்ளி வேட்டைக்காரன் விட்டான் அது ஓட முடிஞ்சாங்க அஞ்சு செகண்ட் எழுபது பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு சல்லா வர தயார். சல்லா சல்லா அஞ்சு செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் இருபத்தி ஒன்பது. டோக்கன் நம்பர் இல்லாத காலை போயிட்டே இருக்குது. இன்னும் கீழே எத்தனை மாடு இருக்குதுன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்காங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யார் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முஸ்லீம்பூர் ராணி அது ஓட முடிஞ்சாங்க ஆறு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட். கொத்தூர் ரோலைஸ் அது ஓட முடிஞ்சாங்க அஞ்சு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். வேப்பனப்பள்ளி வேப்பலக்காரி வர தயார்.
வேப்பலக்காரி அது ஓட முடிஞ்சாங்க ஆறு செகண்ட் நாற்பத்தாறு பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி முப்பத்தி ஆறு வர தயார். டோக்கன் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு அது ஓட முடிஞ்சாங்க அஞ்சு செகண்ட் எழுபத்தெட்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எழுபத்தெட்டு. தலவாப்பள்ளி அழகராணி வர தயார். அழகராணி அது ஓட முடிஞ்சாங்க அஞ்சு செகண்ட் அறுபத்தெட்டு பாயிண்ட். டோக்கன் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு பைனாப்பிள் அழகராணி. அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஆறு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஆறு. Bellary Raja groups dancing Rosie junior. அஞ்சு செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட். ரெண்டாவது ரீடிங்கு அஞ்சு செகண்ட் ஜீரோ நாலு. நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு கா காளிங்காபுரம் புல்லட்டு வர தயார். காளிங்காபுரம் புல்லட் அது ஓட முடிஞ்சவாக அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒரு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒன்று. நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு வர தயார். ஆறு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட். ஆறு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட்.